எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அதிமுக தான் Tamil Nadu டை பொறுத்த வரைக்கும் என்டிஏ வந்து தலைமை அப்படிங்கிறது அதிமுகவுடைய ஸ்டாண்டு. அதே போல தனித்து ஆட்சி அமைப்பதுங்கிறது அதிமுகவுடைய ஒரு ஸ்டாண்டு. Tamil Nadu டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கட்சிகள் தான், யாருனாலும் அவங்க கூட கூட்டணி வைத்து தான் நீங்க வந்து எதுவுமே செய்ய முடியும். பட் Annamalai யினுடைய வருகைக்கு பின்னால பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த bjp யினுடைய அந்த பாரம்பரிய வாக்காளர்கள், அந்த இந்துத்துவ ஐடியாலஜி, ஆர்எஸ்எஸ்காரங்க, இவங்களை தாண்டி ஒரு பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு சின்ன க்ரௌடை வந்து Annamalai இன்றைக்கு வந்து JAYALALITHA அவர்கள் இல்லை அப்படிங்கிறதுனால அதிமுகவினுடைய மூத்த தலைவர்கள் ஓபிஎஸ், அதே போல டிடிவி, சசிகலாலாம் கொஞ்சம் அதிருப்தியில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால அதை பயன்படுத்தி கொண்டு அதுல Tamil Nadu மக்கள் என்னன்னா modi வரக்கூடாதுன்னு நினைச்சுதான் வாக்களிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது ராகுல் வரணும்னு நினைச்சு கூட வாக்களிச்சாங்களான்னு சொல்ல முடியாது. modi வரக்கூடாதுன்னு சொல்லி அப்ப அதற்கு திமுக ஆட்சி வீழ்த்தது வரைக்கும் நான் செருப்பு அணிய மாட்டேன்னு சொன்னாரு. அவர் செருப்பு அணிஞ்சது அவரை பொறுத்த வரைக்கும், அவருடைய ஆதரவாளர்களை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய வாக்குகள் இல்லை அப்படின்னா திமுக வந்து பல தேர்தல்கள்ல பதினஞ்சு சதவீதத்துக்கும் கீழே சரிஞ்சிருக்கும். இரட்டை இலைக்கு ஓட்டு போட்டவங்க வேற எந்த சின்னத்துக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அப்ப இரட்டை இலையை வலுப்படுத்த வேண்டியதான் அதிமுக தொண்டர்களுடைய ஒரு நோக்கமாக இருக்கணும், தலைவர்களுடைய நோக்கமாக இருக்கணும். முஸ்லீம் அமைப்புகள்ல முன்னால் நிறைய இருந்தாங்க. Indian Union Muslim League, Tamil Nadu Muslim League, S D P, இந்த மாதிரி கட்சிகள் நிறைய இருந்தாங்க. இன்னைக்கு என்னன்னா இந்த bjp ஃபேக்டரை காட்டி இஸ்லாமியர்களுடைய அந்த ரெப்ரசன்டேஷன் ரெப்ரசன்டேஷன் அப்படிங்கிறத திமுக Annamalai அப்படிங்கிற அந்த ஒரு பிம்ப அந்த ஒரு பிராண்டை வந்து ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து இந்த ஐடி விங்கெல்லாம் எல்லாம் பண்றாரு.
ஆஹ் வணக்கம், நம்மோட பத்திரிகையாளர் இஸ்மாயில் இருக்கிறார், பேசலாம். வணக்கம்.
வணக்கம் ராமேஷ்.
ஆஹ் இன்னைக்கு ஒரு முக்கியமான நிகழ்வு, என்டிஏ தலைவர்களுடைய எல்லாருமே கூடியிருந்தாங்க. அதுல என்னன்னா மூப்பனார், மறைந்த மூப்பனார் அவர்களுடைய நினைவு நாள் இன்னைக்கு. Tamil மாநில CONGRESS இனுடைய நிறுவனர் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த, அவருடைய மகன் ஏற்பாடு செய்திருந்த அந்த கூட்டத்துல நினைவஞ்சலி, அதுல அவங்க கலந்துக்கிறாங்க. நடந்த விதங்கள், அதுல குறிப்பா eps Annamalai அவர்களுடைய இணக்கம் அப்படிங்கிறத யாரெல்லாம் இதை பத்தி பேசுறாங்களோ அவங்களுக்கான பதிலா ஒரு காட்சியே பதிவா அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பார்வை என்ன?
தொடர்ந்து வந்து இந்த ரெண்டு கட்சிகளுக்கு இடையே வந்து ஒரு சர்ச்சை இருப்பது போன்று ஊடகங்களை தொடர்ந்து செய்திகளை நம்ம பார்க்க முடியுது. இதற்கான ஆணிவேர் என்ன அப்படின்னா தமிழகத்தினுடைய அந்த ஆட்சிக்கு தலைமை யார் அப்படிங்கிறது மிக முக்கியமான கேள்வி. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அதிமுக தான் Tamil Nadu டை பொறுத்த வரைக்கும் என்டிஏ வந்து தலைமை அப்படிங்கிறது அதிமுகவுடைய ஸ்டாண்டு. அதே போல தனித்து ஆட்சி அமைப்பதுங்கிறது அதிமுகவுடைய ஒரு ஸ்டாண்டு. இதுவரைக்கும் வந்து அதிமுகவோடு கூட்டணி வைத்த எந்த கட்சியாக இருந்தாலும் அவங்க இதை ஏற்றுக்கொண்டு கூட்டணியில் இருந்தாங்க. இடையில வந்து பார்த்தீங்கன்னா Annamalai அவர்கள் bjp கூட்டணியில இருந்தபோது கூட அவர் வந்து ஒரு தனித்து, அதாவது பாஜக தனித்து ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு முழக்கத்தையும், சில நேரங்களில் வந்து கூட்டணி ஆட்சிங்கிற மாதிரியான முழக்கத்தையும் அவர் முன்வைத்தது தான் இந்த சர்ச்சைகளுக்கு முக்கியமான காரணம். இந்த இரண்டு கட்சிகள் கூட்டணி கட்சிகளாக இருந்தாலும் கூட இந்த இரண்டு கட்சிகளுக்கு இடையிலான இந்த போட்டியில, குறிப்பாக Annamalai எடப்பாடி அவங்களுக்கு இடையிலான இந்த போட்டியில எடப்பாடி தான் தொடர்ந்து வெற்றி பெற்று கொண்டு வருகிறார் அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
Annamalai அவர்கள் வந்து தொடர்ந்து அந்த முரண்பட்ட கருத்துக்களை சொல்லிட்டு வந்த நிலையில இன்றைக்கு வந்து அவர் சமாதானமாக இருக்கிறார். எடப்பாடி அவங்க அவருடைய அந்த ஸ்டாண்ட்லேருந்து எடப்பாடி பின்வாங்கவே இல்லை. ஏன்னா தொடர்ச்சியாக எடப்பாடி என்ன சொல்றாரு, அதிமுக தான் தனித்து ஆட்சி அமைக்கும்ங்கிற விஷயத்த சொல்லிட்டு வர்றாரு. அமித்ஷா இங்கே Tamil Nadu க்கு வந்தப்போ கூட வந்து அவர் கூட்டணி ஆட்சி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொன்ன போது கூட அதிமுக அப்படிங்கிறவங்க அவங்க அந்த ஸ்டாண்ட்ல அவங்க வந்து தொடர்ந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. இப்போ இந்த நிகழ்ச்சியில ரெண்டு பேரும் வந்து இணக்கமாக இருப்பது வந்து அதை தான் காட்டுது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கை தான் தொடர்ந்து அந்த கூட்டணியில் ஓங்கி இருக்கு. அதை வந்து ஏற்றுக்கொள்வதை தவிர வேறு கூட்டணி கட்சிகளுக்கு வேற எந்த வாய்ப்பும் இல்லை அப்படிங்கிறத தான் இந்த நிகழ்ச்சி மூலமாக நாம பார்க்க முடியுது.
இல்ல, இப்ப Annamalai அவர்கள் மனமும் வந்து இது ஏத்துக்கிட்டாரா அல்லது நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறாரா அப்படின்ற மாதிரி மீண்டும் இதுலயே சர்ச்சையை கிளப்புவதற்கான கேள்விகள் கேட்கறதுக்கான வாய்ப்பு இதுல இருக்கா? ஏன் அப்படின்னா பேசி முடிச்சோம்னா அவர் கிளம்புறதுக்கு போறாரு, உடனே நிர்மலா சீதாராமன் மேடம் அவங்க கூப்பிட்டு மறுபடியும் பக்கத்துல உட்கார வைக்கிறாங்க. அதே போல நினைவு அந்த இடத்துல மலர் தூவும் போது பின்னாடி இருந்த Annamalai eps அவர்களை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு அந்த மலர் தூவிட்டு உடனே ஒரு ரெண்டு செகண்ட்ல அவர் போயிறாரு. ஒரு நெருடலா இருக்காரா Annamalai? இதை வச்சு பல பேர் பல விதங்களா பேசலாம். இந்த நிகழ்வுக்கான பதில் என்ன?
இல்ல, தனிப்பட்ட முறையில Annamalai அவர்களுடைய அந்த ஸ்டாண்ட் வந்து ஒரு அரசியல் புரிதல் இல்லாத ஒரு ஸ்டாண்ட் அவர் எடுக்கிறார். என்னன்னா, எடப்பாடி அவர்களை விமர்சிச்சதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். கடுமையான வார்த்தைகளை விமர்சிக்கிறார். ஒன்றை வந்து என்னன்னா எல்லாருமே புரிஞ்சுக்கணும். என்னன்னா, Tamil Nadu டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கட்சிகள் தான். யாருனாலும் நீங்க அவங்க கூட கூட்டணி வைத்து தான் நீங்க வந்து எதுவுமே செய்ய முடியும். இன்றைக்கு வந்து JAYALALITHA அவர்கள் இல்லை அப்படிங்கிறதுனால அதிமுகவினுடைய மூத்த தலைவர்கள் ஓபிஎஸ், அதே போல டிடிவி, சசிகலா எல்லாம் கொஞ்சம் அதிருப்தியில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால அதை பயன்படுத்தி கொண்டு யாரும் வந்து இங்க நாங்க தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி யாரும் உள்ள வர முடியாது. அந்த இது அந்த கிரவுண்ட் ரியாலிட்டியை எல்லோருமே புரிஞ்சுக்கணும். அது புரியாம Annamalai அவர்கள் என்ன செஞ்சுறாருன்னா, அவர் தேவையில்லாத கருத்துக்களை சொல்றாரு. சொல்லும் போது கடைசியில வந்து பார்க்கும்போது bjp யினுடைய தேசிய தலைவர்களுக்கு நல்லா தெரியும்ல, இங்க வந்து அவங்களும் Annamalai அவர்களுக்கு சான்ஸ் கொடுத்து பார்த்தாங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர் தனித்து bjp தலைமையில தான் கூட்டணி அமைச்சு போட்டிக்கிட்டாங்க. அதோட ரிசல்ட் என்னங்கிறது தெரியும். ஏன்னா bjp தலைமைக்கு வந்து நல்லா தெரியும் இங்கே கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன அப்படின்னு. அப்போ அதிமுகவை விட்டு தனித்து வந்து நம்ம எதுவும் செய்ய முடியாதுன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. Annamalai வந்து அண்மையில கூட ஒரு இதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, எடப்பாடி அவர்கள் முதல்வராகிறதுக்கு நாம் உறுதுணையாக நிற்கணும், பாஜக தொண்டர் ஒவ்வொருவரும் உழைக்கணும், எனக்கு வந்து தனிப்பட்ட முறையில் கருத்து வேறுபாடு இருந்தாலும் கூட இது நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த இடத்துல கூட Annamalai வந்து என்ன சொல்றாருன்னா, இதுல எனக்கு உடன்பாடு இல்லை அப்படிங்கிறாரு. எடப்பாடி அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி அப்படி வந்து கூட்டணியில போறதுக்கு உடன்பாடு இல்லைங்கிற மாதிரி அவர் அண்மையில கூட ஒரு சின்ன ஒரு கருத்தை சொல்லிட்டு அப்படியே போறாரு.
கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது
பட் என்னன்னா, அதனால அவர் அது Annamalai அதிருப்தியில தான் இருக்கிறார். அதுதான் உண்மை. அதை வந்து நம்ம பூசி மெழுக முடியாது.
இல்ல. சமீபத்துல முதலமைச்சராக eps ஆக்கிய தீர்வுன்ற மாதிரியான ஒரு கருத்தை தெரிவித்த
ஆமா, அந்த கருத்து கூட சேர்த்து தானே அவர் சொல்றாரு. அந்த கருத்து கூட சேர்த்து என்ன சொல்றாரு, இதுல எனக்கு உடன்பாடு இல்லைனாலும் நம்ம அதை செய்யணுங்கிறாரு. அப்ப அந்த வார்த்தையே வந்து ஒரு நெருடலான வார்த்தை தானே. அப்ப Annamalai அவர்கள் வந்து அவர் தொடர்ந்து அதுல அவர் உடன்பாடு இல்லைனாலும் வேற வழி இல்லை. அவர் bjp யில அவர் பயணிக்கணும் அப்படின்னா அவர் அதிமுக தலைமையை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும் அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க முடியுது. நயினார் நாகேந்திரன் அதை நல்லா உணர்ந்தவர். நயினார் நாகேந்திரனுக்கு நல்லாவே தெரியும், அதிமுகவை எதிர்த்து கொண்டு எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா அடுத்து நீங்க திமுக கூட போக முடியும். bjp க்கு அதிமுக இல்லை அப்படின்னு சொன்னா தனியாக தான் போக முடியும். தனியாக நின்று இது வரைக்கும் நம்ம நம்ம பார்க்குறோம், பதினஞ்சு வருஷம் இருபது வருஷமா நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். திமுக அதிமுக கூட்டணி இல்லைன்னா ஒரு சட்டமன்றத்தை கூட ஜெயிக்க முடியாத ஒரு சூழல் தானே இருக்கு. இப்போ இன்றைக்கு bjp க்கு ஒரு நான்கு ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்கன்னா அதற்கு அதிமுக தான் முக்கியமான காரணம். எனவே இவங்க வந்து இவங்களுடைய படிப்படியாக தானே வளர்ச்சி அடைய முடியும்.
இப்போ கிரவுண்ட் ரியாலிட்டின்னு ஒன்று இருக்கு. இப்போ என்னன்னா தொண்டர்கள் அளவுல நிறைய பிணக்குகள் இருக்கு, சேர மாட்டாங்க. பாஜக அதிமுகன்றது எப்படிங்க இணைந்து தேர்தல் பணியாற்றுவது அப்படிங்கிறது எப்படிங்க? இப்ப இந்த நிகழ்வின் மூலமாக இப்போது காட்டிய இந்த நெருக்கத்தின் காரணமாக அதெல்லாம் உடைத்தெறியப்பட்டு இணைந்து செல்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது எடுத்துக்கலாமா?
அதாவது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்னது மாதிரி பின்னால் இருந்த Annamalai வந்து அவர் முன்னால கூப்பிடுறாரு அப்படின்னா அவங்க ஸ்டாண்ட்ல கிளியரா இருக்கிறாங்க. bjp யோட கூட்டணியில் இருப்பதில் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஜெயிக்கணும் அப்படின்னா எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து வேலை செஞ்சால் தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதுல அதிமுக தெளிவா இருக்கிறாங்க. பட் என்னன்னா bjp யில் இருக்கக்கூடிய Annamalai Annamalai மட்டும் அவர் ஆதரவாளர்கள் தான். அதை தவிர்த்து விட்டு வேறு தலைவர்கள் யாருமே அப்படி அதிமுகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது. Annamalai மட்டும் தான் அப்படி ஒரு ஸ்டாண்டை வந்து எடுத்திருக்கிறாரு. எனவே வந்து அவரை சமாதானப்படுத்தினா கொஞ்சம் சுமூகமா முடியுமே அப்படிங்கிறத அதிமுக வந்து நினைக்கிறாங்க.
Annamalai அவர்கள் வார் ரூம் வச்சு தனக்கான கருத்துக்களை பிரபலப்படுத்துவது, தான் சொல்ற கருத்துக்களுக்கு நியாயம் கற்பிப்பது அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் இருந்தது. Annamalai ஆதரவாளர்கள்னு இன்னமுமே நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ இப்போ அவர்களுக்கான பதிலா அவர்களுக்கு என்ன சொல்ல வர்றாங்க அதிமுக அப்படின்றது என்ன எடுத்துக்கலாம்?
அதாவது Annamalai யை வந்து நம்ம அவ்வளோ எளிதாகவும் எடுத்துக்க முடியாது. ஏன்னா bjp ங்கிறது ஒரு மூணு சதவீத வாக்குகள் கொண்ட கட்சியாக தான் தொடர்ந்து இருந்தது. தமிழிசை இருந்தாங்க, இவர் எல்முருகன் இருந்தார், பொன் ராதாகிருஷ்ணன் இருந்தார். அப்புறம் மூன்று அதிகபட்சமாக ஒரு நாலு அப்படி தான் வருவாங்க. அதுக்கு மேலே பெருசாக அவர்கள் வாக்குகள் வாங்கினதே இல்லை. தனிச்சு நின்று அல்லது கூட்டணி தேமுதிக மாதிரியான கட்சிகளோட கூட்டணி அமைச்சு மூன்றாவது அணி அமைச்சும் கூட பெருசாக வாக்குகளை வாங்க முடியல. பட் Annamalai யினுடைய வருகைக்கு பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த bjp யினுடைய அந்த பாரம்பரிய வாக்காளர்கள், அந்த இந்துத்துவ ஐடியாலஜி, ஆர்எஸ்எஸ்காரங்க, இவங்களை தாண்டி ஒரு பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு சின்ன க்ரௌடை வந்து Annamalai வந்து இழுத்தார் அப்படிங்கிறது உண்மை. Annamalai bjp யில தலைவரானதுக்கு பிறகு அந்த கட்சியை கொஞ்சம் அடுத்த ஸ்டேஜுக்கு அவர் கொண்டு போனார், அதெல்லாம் உண்மைதான். பட் ஆனால் வந்து இதெல்லாம் வந்து எப்படின்னா அதே நேரம் வந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற அளவிற்குலாம் அவ்வளோ தூரம் bjp வலிமை ஆகலை Annamalai யினுடைய காலகட்டத்திலேயே. அதுக்கெல்லாம் இன்னும் இப்போ நிறைய காலங்கள் வந்து தேவைப்படும். ஆனால் அவர் Annamalai எப்படி நினைக்கிறாருன்னா, வட இந்தியாவில் உள்ள ஃபார்முலா, உதாரணத்துக்கு modi வந்து ரெண்டாயிரத்தி பதினான்கு எலெக்ஷன் எப்படி ஜெயிச்சாரு, ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவையும் வச்சு அந்த சோசியல் மீடியா குஜராத் மாடல்னு சொல்லி அந்த ஒரு I T wing I T wing தானே வெற்றிக்கு காரணமாக இருந்துச்சு.
குஜராத் மாடல்.
அதே போல பல மாநிலங்களில் bjp வெற்றிக்கு இந்த I T wing காரணமாக இருக்கு. டெல்லியில பார்த்தீங்கன்னா திடீர்னு அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து அவ்வளோ பெரிய ஒரு வெற்றியை பெற்று அவங்க வராங்க, ஆம் ஆத்மி வருது அப்படின்னா அதற்கு இந்த சோசியல் மீடியாக்கள் இதெல்லாம் ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா Tamil Nadu டிலையும் நாம வந்து அந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்ட்ராங்கான I T wing இருந்தால் நாம வந்து bjp ஒரு பிரதான கட்சியாக கொண்டு வந்துட முடியும், கர்நாடகாவில் மாதிரி ஒரு ஒரு மூன்றாவது அல்லது இரண்டாவது பெரிய கட்சியாக நம்ம மாத்திர முடியும்னு சொல்லி Annamalai அதுக்காக வேலை செய்தார். பட் அண்ணா அதுக்கு வந்து நிறைய டைம் வந்து எடுக்கும். அதுக்கு வந்து பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் டைம் எடுக்கும். உடனே அடுத்த எலெக்ஷன்ல வந்து மக்கள் அப்படி வாக்கு மாத்தில யாரும் வாக்களிச்சிட மாட்டாங்க. அப்போ தொடர்ந்து வந்து அந்த ஜென்ரேஷன் சேஞ்ச் ஆகணும், இப்படி பல விஷயங்கள் மக்கள் நம்பிக்கையை பெறணும், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா Annamalai அதற்கு வந்து bjp தொண்டர்களும் பொறுமையா இருக்கணும்ல.
ம்
பதினஞ்சு வருஷம் வரைக்கும் எப்படி அவங்க பொறுமையா, இப்ப அதிமுகவோட கூட்டணியில போனா இப்ப அதிமுகவோட கூட்டணியில போனா ஒரு அஞ்சு எம்எல்ஏக்கள் கிடைக்கும், பத்து எம்எல்ஏக்கள் கிடைக்கும், ஒரு ரெண்டு மூணு எம்பிக்கள் கிடைக்கும்.
இப்ப இருக்கிற தொண்டர்கள் அவ்வளவு நாள் இருப்பாங்களான்றது
இப்ப bjp யும் அதிமுக கடந்த எலெக்ஷன்ல கூட்டணி வச்சிருந்தாங்கன்னாவே ஒரு ஐந்துல இருந்து பத்து சீட்டு வரைக்கும் ஜெயிச்சிருப்பாங்கிறது கருத்து கணிப்பு தகவல்களாக இருக்கு. ரெண்டு பேர் சேர்ந்திருந்தாவே நிறைய இடங்களை ஜெயிச்சிருக்க முடியும். அந்த அளவுக்கு வந்து
இல்ல. அந்த இடத்துல தான் இன்னொரு கேள்வி வருது என்னன்னா, bjp யோட கூட்டணி இல்லாததுனாலதான் அதிமுகவுக்கான இவ்வளவு வாக்குகள் கிடைச்சது, bjp யோட சேர்ந்துருந்தாங்கன்னா அது மைனஸ் தான் ஆகும், இதுல இருந்து கம்மி தான் ஆகுன்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. அது எந்த அளவுக்கு நீங்க பாக்குறீங்க?
இல்ல, அதாவது Tamil Nadu டை பொறுத்த வரைக்கும் பிரதமராக யார் வர வேண்டும் யார் வரக்கூடாது அப்படிங்கிற ரெண்டே ரெண்டே விஷயம்தான். அதுல Tamil Nadu மக்கள் என்னன்னா modi வரக்கூடாதுன்னு நினைச்சுதான் வாக்களிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது ராகுல் வரணும்னு நினைச்சு கூட வாக்களிச்சாங்களான்னு சொல்ல முடியாது. modi வரக்கூடாதுன்னு சொல்லி அப்ப அதற்கு எதிரானவர்கள் யார் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து திமுக கூட்டணி, மக்கள் இந்தியா கூட்டணி இருக்கு, அதற்கு பெரும்பாலான வாக்களிச்சிட்டாங்க. அடுத்ததாக பார்க்கும்போது அந்த இந்தியா கூட்டணி செயல்பாடு சரியில்லைன்னு நினைக்கக்கூடியவங்க அதிமுகவுக்கு வாக்களிச்சிட்டாங்க. மூன்றாவதாக modi வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் bjp க்கு வாக்களிக்கிறாங்க.
ம்
இந்த மாதிரி தான் அந்த வாக்குகள் வந்து பிரியுது. ஒருவேளை அதிமுகவும் bjp யும் கூட்டணி வைக்க வைக்கும் போது அதிமுகவுடைய பாரம்பரிய வாக்குகள் இருக்கும்ல, அவங்க modi வரட்டும் ராகுல் வரட்டும் யார் வரட்டும் இரட்டை இலைக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுறோம்னு சொல்லி இருப்பாங்கல்ல, அவங்களும் modi வரணும்னு நினைச்சு வாக்களிப்பவங்க ஒன்னா சேர்ந்து இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா நிறைய இடங்களை ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு.
புரியுது.
ஆமா,
இப்போ Annamalai க்கான பிம்பம் இருக்கு இல்லைங்களா? இப்ப இவ்வளவு நாள் அவரை எப்படி பார்த்தாங்க அரசியல் களத்திலும் சரி அரசியல் தலைவர்களும் சரி, குறிப்பா இந்த டி ஆர் பாலு அவர்களுடைய விஷயத்திலே கூட dmk fails வெளியிட்டு கேஸ் வரைக்கும் போய் அந்த கேஸோட ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்கும்போது எந்த அளவுக்கு டி ஆர் பாலு கோவப்பட்டார் அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். சோ Annamalai அப்படின்னா அக்ரெசிவ் பாலிடிக்ஸ், ஒரு அதிரடி பாலிடிக்ஸ் அப்படின்ற மாதிரியான அந்த பிம்பம் இந்த நிகழ்வின் மூலமா Annamalai க்கான அந்த இமேஜ் உடஞ்சிருச்சுன்ற ஒரு கருத்தை வைக்கலாமா?
Annamalai வந்து மனதளவுல வந்து தோல்வி அடைஞ்சதாக அவர் மனதளவுல அவர் த தோல்விக்கு தயாராகிட்டார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும்.
இது ஆனா அப்படி எடுத்துக்கலாமா அரசியல்ல?
ஏன்னா இல்ல அவர் செருப்பு அணிய மாட்டோம் அப்படின்னாரு. திமுக ஆட்சி வீழ்த்தது வரைக்கும் நான் செருப்பு அணிய மாட்டேன்னு சொன்னாரு. இப்போ அவர் செருப்பு அணிஞ்சது அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஆதரவாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய தோல்வி தான் அது. அதை நம்ம ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். இப்போ அடுத்ததாக eps ஏற்றுக்கொள்ள மாட்டேன் இருந்த அப்படின்னு சொல்லி சொன்னாரு. eps வந்தா நான் வந்து கூட்டணி வந்தா நான் இப்போ தலைவர் வந்து விலகிறேன்னாரு. அது இரண்டாவது ஒரு பெரிய பின்னடைவு. இப்போ வந்து Annamalai அவர்களுக்கு வேற ஆப்ஷனே இல்லை. bjp யினுடைய தலைமை என்ன சொல்றாங்களோ அதை அதை வந்து அதை ஏற்றுக்கொண்டு செல்லணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கிறதுனால அவருக்கு நிறைய இது செயல் திட்டங்கள் இருந்துச்சு. கட்சியை வந்து வேற மாதிரி கொண்டு போகணும் அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமா வேலை செஞ்சாரு.
இல்ல, அந்த இடம்லாம் கேள்வி வருது, கட்சியை வேற லெவலுக்கு கொண்டு போகணும்னு நினைச்சாரா, Annamalai என்ற தனி நபரினுடைய வளர்ச்சிக்கான ஒரு முயற்சியாக அந்த கட்சின்ற பேரை வச்சுக்கிட்டு அவர் பின்னால் நகர்ந்து வந்தாரான்ற ஒரு பார்வை.
இல்ல, அப்படி நம்ம எடுத்துக்கலாம். அவர் வந்து அந்த bjpங்கிற கட்சியை வளர்க்கணும் அப்படி இப்படிங்கிற மாதிரி இல்லை அவர் சிந்தனை இருப்பது மாதிரி எனக்கு தெரியல. Annamalai அப்படிங்கிற அந்த ஒரு பிம்ப அந்த ஒரு பிராண்டை வந்து ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து இந்த ஐடி விங்கெல்லாம் எல்லாம் பண்றாரு, எல்லாம் செய்யறாரு.
ஆஹ்
அதாவது இப்போ உடனடியாக வெற்றி கிடைக்கலனாலும் அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, Seeman மாதிரி அவர் யோசிக்கிறாரு, உடனடியான வெற்றி வந்து தேவையில்லை, நம்ம தொடர்ந்து வேலை செய்வோம் அப்படிங்கிற ஒரு முடிவில் Annamalai இருக்கிறார். அப்படி வேலை, அதாவது ஒரு சரித்திரம் படைக்கணும்னு அவர் நினைக்கிறார். Annamalai வந்து எப்படி நினைக்கிறாருன்னா, Tamil Nadu ல ஒரு பெரிய ஒரு ஆட்சி மாற்றத்தை வந்து ஒரு bjp தலைமையில நம்ம வந்து ஏற்படுத்தணும்னா அது ஒரு பெரிய வரலாற்றுல அது இடம் பிடிக்கும், அதுக்கு நம்ம வந்து நிறைய வேலை செய்யணும், அதற்கு காத்திருக்கணும் அப்படிங்கலாம் நினைச்ச ஒரு தொலைநோக்கு பார்வையோட, அதாவது Annamalai யினுடைய ஐடியாலஜி அவருடைய கொள்கையில நமக்கு உடன்பாடு இல்லைனாலும் அவர் எப்படி செயல்பட்டார் அப்படின்னு நான் சொல்றேன். அவர் இந்த மாதிரிலாம் செயல்பட்டார், அதற்கு bjp தலைமை ஒத்துழைக்கணும்ல, அதற்கு bjp தலைமை ஒத்துழைக்கணும். அங்க இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் Tamil Nadu ல காலங்காலமாக bjp யில ஐம்பது வருஷமா இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்கல்ல, bjp அதற்கு முன்பு ஜனசங்கத்துல இருந்தவங்களா இருப்பாங்க. இப்போ அவங்களுடைய கருத்துக்களை modi யும் அமித்ஷாவும் கே கேட்டு ஆக வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கும். இங்கே வந்து சில சமூகங்கள் வந்து bjpயினுடைய ஒரு வாக்காளர்களாக இருப்பாங்க, அவங்களுடைய இதை சஜஷன்ஸை வந்து bjp தலைமை கேட்க வேண்டியது வரும். அப்போ எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, தனிச்சு நம்ம Tamil Nadu ல் எதுவும் செய்ய முடியாது, நம்ம யாரோட கூட்டணியில் போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க முடிவு செய்வாங்க.
தலைமை தெளிவா உணருது.
அதை வந்து bjp தலைமை ஏற்றுக்கொண்டாங்க. ஏன்னா Annamalai க்கு இது ஒரு தோல்வி தான் அது.
இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் தான் bjp ரொம்ப அக்யூரேட்டான கணக்கை போடணும். ஆனா அதுல வந்து அவங்க தனியா நின்றுறாங்க. இப்ப நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எல்லா பிரச்சனைகளையும் காம்ப்ரமைஸ் பண்ணி அடுத்த லெவலுக்கு அவங்க முன்னேறாங்க அப்படின்னா இது எந்த வகையான ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி? இப்ப அது உங்களுக்கு முக்கியமே இல்லை. ஆனா bjp காம்ப்ளிமெண்டா இன்னும் சொல்ல போனால் காம்ப்ரமைஸ் Annamalai யை பண்ண வச்சு வர்றாங்க அப்படின்றது எந்த அளவுக்கு எடுத்துக்கலாம்? அப்போ eps ஜெயிச்சாருன்னு எடுத்துக்கலாமா?
ஆமா, eps தான் ஒரு மிகப்பெரிய வெற்றி. eps வந்து அவர் என்றைக்கு முதலமைச்சராக ஒரு பதவி ஏற்றாரோ அன்றிலிருந்தே அவர் வந்து தொடர்ந்து அவர் வெற்றியை தான் பெற்றுக் கொண்டு வர்றார். தேர்தல் வெற்றி தோல்வி அப்படிங்கிறது வேற. அவர் வந்து JAYALALITHA அவர்கள் இல்லாத ஒரு சூழல்ல அவர் அந்த கட்சியை கட்டுக்கோப்பாக கட்டி காப்பாத்தி இன்னைக்கு இவ்வளவு தூரம் அவர் கொண்டு வந்திருக்காரு அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம். இன்னைக்கு வந்து bjp எதிர்ப்பது ஒரு பெரிய ஒரு விஷயம் இல்லை. bjpயை வந்து எதிர்த்து நாங்கள் வந்து அதிமுக நாங்கள் வந்து தனியாக தான் போட்டிடுவோம், bjpயுடைய எல்லா திட்டங்களும் நாங்கள் எதிர்க்கோம்னு சொல்லி சொல்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை. பட் வந்து வட மாநிலங்கள்ல என்ன நடந்திருக்கு, வட மாநிலங்கள்ல பல கட்சிகள் bjp எதிர்த்த கட்சிகள் எல்லாமே இரண்டு மூன்றாக உடைந்து இன்னைக்கு அவங்க சின்னங்களை இழந்திருக்கிறாங்க. சிவசேனா கட்சியை பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்களுடைய அந்த கட்சியோட உரிமையாளரே அவர் தான்.
குற்றச்சாட்டே bjp மேலதான் வைக்கிறாங்க.
ஆமா, அந்த சிவசேனாவோட உரிமையாளர் யாரு? உத்தவ் தாக்கரே தான். பட் சின்னத்தை கொண்டு போய் யாரு கொடுத்துருக்காங்க? ஏக்நாத் ஷிண்டே போய் கொடுத்துருக்காங்க. அதே போல சரத் தேசியவாத CONGRESS சரத்பவார் அவரை அவருக்கு இன்றைக்கு சின்னம் இல்லாம அந்த சின்னத்தை கொண்டு போய் அவருடைய சகோதரர் மகன்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த மாதிரி எதிர்த்து நிற்பது பெருசு இல்லை. எதிர்த்து eps எதிர்த்து நின்னாரா அவரு இன்னொரு ஓபிஎஸ் ஆக மாற்றப்பட்டிருப்பார். சரிங்களா? சின்னத்தை பறிச்சிருவாங்க, கட்சியை பேன் பண்ணிடுவாங்க, ஏதாவது ஒன்று நடக்கும். அப்ப கட்சியை காப்பாற்றுவது ரொம்ப ரொம்ப முக்கியம் அதிமுக அவருக்கு. அந்த சின்னத்தையும் கட்சியையும் காப்பாற்றி கட்டுக்கோப்பா கொண்டு போறது ஒரு பெரிய விஷயம். அதை வந்து அவர் செஞ்சிருக்கிறார். தொடர்ந்து அதிமுக தான் Tamil நாட்டினுடைய திமுக அடுத்த ஒரு பெரிய சக்தி, பெரிய கட்சி அப்படிங்கிற அந்த இமேஜை வந்து உடையாம இன்று வரைக்கும் அவர் பாதுகாத்து கொண்டு வர்றாரு. இவ்வளவு நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் ஒரு பக்கம் கூட இருந்தவர்களே ஓபிஎஸ் போன்றவர் குழி பறிச்சு இவ்வளவு கஷ்டத்திலையும் அவர் கொண்டு வராங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம்.
நீங்க இந்த அளவுக்கு சொல்லும் போது கூட நீங்க இந்த பயன்படுத்துற வார்த்தை என்னன்னா திமுகவுக்கு அடுத்தபடியா அதிமுக அப்படின்றீங்க. அதுக்கு காரணம் என்னன்னா அதிமுக ஒன்றிணையில காரணம் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் போன்றவர்கள் இவங்கெல்லாம் என்டிஏ கூட்டணியில இருக்காங்க. ஆனா அதிமுகவுல இல்ல அப்படிங்கும் போது இதுதான் பெரிய மைனஸா சொல்லப்பட்டுச்சு. இப்போ அதெல்லாம் சரி பண்ணப்பட்டு போயிருமா? இது நடந்த பிறகு சரியாயிடுமா?
அதாவது இப்ப நீங்க சொன்னது ரொம்ப கரெக்டான கேள்வி. வாக்கு வங்கி அடிப்படையில் இன்றைக்கும் Tamil Nadu டில் பெரிய கட்சி அதிமுக தான். வாக்கு வங்கி அடிப்படையில் திமுக வந்து இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறாங்கன்னா கூட்டணி பலம் தான்.
கூட்டணி பலம் ஆஹ்
CONGRESS, விடுதலை சிறுத்தைகள், அது மாதிரி பல கட்சிகளுடைய கூட்டணியின் பலத்தின் காரணமாக தான் திமுக ஆட்சியில் இருக்கிறாங்க. ஆனா அதிமுக அப்படி இல்லை. அதிமுக தனித்த ஒரு அது மிகப்பெரிய ஒரு கட்சி தான். இன்றைக்கு ஓபிஎஸ், டிடிவி இவங்கெல்லாம் போயும் கூட அது ஒரு பெரிய கட்சி. இன்றைக்கும் வாக்கு வங்கி அரசு வாக்கு வங்கி அடிப்படையில் திமுக விட அதிமுக பெரிய கட்சி, அதுல மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. எனவே வந்து இந்த பிரிந்து சென்றவர் இப்போ கூட அவங்க வந்து தூது விடத்தான் செய்யறாங்க. சசிகலா சசிகலாவுடைய ஸ்டேட்மெண்ட்லாம் நம்ம பார்க்கிறோம் இன்னைக்கு.
இன்னை நேத்து கூட கொடுத்துருக்காங்க.
ஆமா, அதே போல இவரு நம்ம ஓபிஎஸ் அவங்களோட தரப்பினர், ஆமா அவங்க தரப்பினர் அப்படிலாம் இருக்கிறாங்க.
ஓபிஎஸ் பதவியே வேணாம், சேர்ந்தா போதுன்றாரு.
என்ன பிரச்சனைனா, இந்த கட்சி முதல்ல கட்டுக்கோப்பா இருந்தபோது முதல் முறையாக இதுல புரட்சி பண்ணது யாரு, ரிபல் பண்ணது வந்து ஓபிஎஸ் தான்.
பழச மறக்க முடியுமா?
ஆமா, இன்னைக்கு வந்து இவங்களை எல்லாத்தையும் கட்சியில சேர்க்கும் போது ஃபியூச்சர்ல வந்து இவங்க திரும்பவும் அதே மாதிரி செய்ய மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்?
செய்ய மாட்டேன், என்ன நிச்சயம்?
இன்னைக்கு வந்து ஒரு மெஜாரிட்டியோட எம்எல்ஏக்களோட ஆட்சி அமைக்கும் போது எங்கள்கிட்ட பத்து பதினஞ்சு எம்எல்ஏக்கள் எங்க கூட இருக்கிறாங்க, எங்க கூட பதினஞ்சு எம்எல்ஏக்கள் அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அல்லது ஒரு ஆட்சிக்கு நெருக்கடி கொடுத்தாங்கன்னா அது ஒரு கட்சியை பலவீனப்படுத்திடும். அதனால வந்து அந்த அதற்கு காலம் எடுக்கும். இவங்க அதிமுக என்ன முடிவு செய்யறாங்க அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் எடுத்த முடிவு சரியான முடிவு தான். உடனே அப்படி அவங்கள கட்சியை பலப்படுத்துறோங்கிற பேர்ல சேர்ப்பதே கட்சியை பலவீனப்படுத்திடக்கூடாது. அந்த விஷயம்லாம் இருக்கு. எனவே வந்து இது என்ன நடக்குங்கன்னு நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
இஸ்மாயில், இப்ப என்னன்னா குறிப்பா bjp யினுடைய எதிர் வாக்குகள், bjp எதிர்க்கக்கூடிய வாக்குகள், அந்த வாக்குகளை ஒன்றிணைக்கக்கூடிய வேலை அப்படிங்கிறது இப்ப சிறப்பா நடந்துருச்சு அப்படிங்கறது எடுத்துக்கலாமா? ஏன் அப்படின்னா கடந்த கூட்டணிகள்ல கூட பேசும்போது ஒரு ஜெல்லிங்கா இல்லை, அதிமுக bjp அப்படிங்கிற ஒரு ஜெல்லிங்கா இல்லை. ஆனா இந்த முறை சங்கின்ற விமர்சனத்தை கூட ஆமா இப்ப அதுக்கு என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனங்கள், பாஜகவோட தான் கூட்டணி நம்பி வர்றவங்க வாங்கன்ற மாதிரி ஒரு தெளிவான ஸ்டேட்மெண்ட்டை eps அவர்கள் முன்வைக்கிறார். சோ கிளியர் கட்டா அவர் இறங்குறார் அப்படின்றப்போ bjp யோட எதிர்வாக்குகள் அப்படிங்கிறத எந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம், கணக்கில் எடுத்துக்கலாம்?
ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, Tamil Nadu டை பொறுத்த வரைக்கும் தான் நம்ம பார்க்கணும். bjp யை வந்து நம்ம வட இந்தியாவில் உள்ள bjp ஒரு தேசிய bjp ஒரு தேசிய கட்சியாக இருப்பது, இதெல்லாம் ஒரு பக்கம் நம்ம வச்சுக்கிட்டு Tamil Nadu டில் bjp யால் என்ன செய்ய முடியும்? அதிமுகவோட கூட்டணி வைத்து நாளைக்கு வந்து இவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வராங்க அப்படின்னே வச்சுக்கோ ஒரு பேச்சுக்கு. அப்படி வரும்போது bjp யால் என்ன சிறுபான்மையினருக்கோ அல்லது தலித் மக்களுக்கோ எதிராக என்ன செஞ்சிட முடியும்? ஆட்சிக்கு தலைமை அதிமுக தான், அவர்களை மீறி எதுவும் செய்ய முடியாது. அவர் கூட்டணியில் தான், கூட்டணி வேறு கொள்கை வேறுங்கிறது ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. அதிமுகவின் கொள்கையின்படி நாங்கள் தொடர்ந்து செயல்படுவோங்கிறத eps தொடர்ந்து சொல்லிட்டு வர்றார். எனவே வந்து கொள்கையிலிருந்து அதிமுக மாற போறது இல்லை. கூட்டணிக்காக, அதாவது வாக்குகளை ஒன்று சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கூட்டணி அப்படிங்கிறத நம்ம அப்படிதான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து நீங்க சொல்லும்போது அதிமுக bjp க்கு எதிரான வாக்குகள் அப்படிங்கிறது ஒரு கணிசமான வாக்குகள் இருக்கு Tamil Nadu டில். குறிப்பாக சிறுபான்மையினர் வாக்குகள் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பெர்சன்டேஜ் இருக்கு. அதே போல தலித் மக்கள் கணிசமானவர்கள் பாஜகவை விரும்புறது இல்லை, அது எல்லா தேர்தல்களையும் நம்ம பார்க்க முடியுது. இது அதே போல சாதாரண ஒரு காமன் மேனே Tamil Nadu டை பொறுத்த வரைக்கும் அந்த B anti B J P mind set, anti Modi mind set அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கு, பரவலாகவே இருக்கு Tamil Nadu டில். அதுதான் அதிமுகவுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக வருதுன்னு வைங்களேன்.
திமுகவுக்கு அது பலமாவும் இருக்கு,
திமுகவுக்கு அதுதான் பலம். திமுக எதுவுமே செய்ய தேவையில்லை. திமுக அதாவது ஆமா, அதாவது இந்த அதாவது நம்ம முல்லை முள்ளால் தான் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதிமுகவும் பாஜகவும் பாஜகவினோட கொள்கை எதிர்ப்பவர்கள் எப்படி யோசிக்கணும்?
பாஜக உள்ள வந்துரும், திரும்ப திரும்ப சொன்னா போதும்
ஒரு இப்போ எனக்கு bjp யின் கொள்கை எனக்கு பிடிக்காது, அப்ப நான் எப்படி யோசிக்கணும்? bjp அதிமுக சேரக்கூடாதுன்னு நான் யோசிக்கணும். ஆனா திமுக என்ன யோசிக்கிறாங்கன்னா bjp அதிமுக சேரணும்னு யோசிக்கிறாங்க.
சேரணும்.
ஏன்னா அப்பதான் எங்களுக்கு வந்து நாங்க எதுவுமே செய்ய தேவையில்லை, சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் எதுவுமே செய்ய தேவையில்லை, வேற யாருக்கு எதுவும் செய்ய தேவையில்லை, modi யை காட்டி நாங்கள் ஓட்டு வாங்கிடுவோம்.
ஏன்னா இப்ப திருமாவளவன் கூட்டணியில சிக்கியிருக்கிற மாதிரி, ஏன்னா அவருக்கு ஆறு ஆப்ஷன் எதுவும் இல்லாதனால அவர் அங்க இருக்கு.
ஆமா ஆமா அதனால அது மாதிரி வந்து என்னன்னா அவ்வளவு தீவிரமாக Tamil Nadu டில் bjp எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படி இந்த எலெக்ஷன்ல இல்லைன்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் எந்த அளவுக்கு கன்சாலிடேட்டா ADMK க்கு வர்றதுக்கான வாய்ப்பு? ஏன்னா நீங்களே அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள், அக்ரஸிவா அவங்க dmk சப்போர்ட்டரா தான் இருக்காங்க. இது வரைக்கும் அந்த இஸ்லாமிய சமூகத்துக்கு திமுக என்ன செஞ்சது அப்படிங்கிறத தாண்டி முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவ்வளவு மகத்தான வெற்றி இருந்தும் எப்ப கேட்டாலும் நிதி கொடுக்கல, இன்னும் கடன் அதிகமா வாங்குறாங்க. இந்த நான்கரை ஆண்டு கால விஷயத்துல செஞ்சவைகள் அப்படிங்கிறது இந்த தேர்தலில் ரொம்ப இருக்குமே, அதை எப்படி எதிர்கொள்ள போகிறது திமுக?
அதாவது இஸ்லாமியர்கள் வாக்குகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய மிகப்பெரிய ஒரு பலம். இஸ்லாமிய வாக்குகள் இல்லை அப்படின்னா திமுக வந்து பல தேர்தல்களில் பதினஞ்சு சதவீதத்துக்கும் கீழே சரிஞ்சிருக்கும். திமுக இன்றைக்கு வரைக்கும் இருபத்தஞ்சு சதவீத வாக்குகளை தக்க வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அது இஸ்லாமியர்கள் வாக்குகள் ஏழு எட்டு பெர்சன்டேஜ் வாக்குகள் தான். அது இல்லைன்னா திமுக வந்து மிக கடுமையான சரிவை சந்திச்சு அது வந்து ஒரு பலம் இல்லாத ஒரு கட்சியாக மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆனா இவ்வளவு பயன்களை பெற்ற திமுக இஸ்லாமியர்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்கிறாங்களா அப்படின்னா இல்லை. அவங்க எவ்வளவு தூரம் பயன் பெற்றிருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு செய்யலை. அதனாலதான் வந்து திமுக மீது ஒரு கடுமையான அதிருப்தி வந்து முஸ்லிம்கள் மத்தியில் இருக்கு. அந்த அதிருப்தியை பயன்படுத்தி கொள்வதற்காக Seeman அவர்கள், vijay போன்றவர்கள்லாம் தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு வராங்க. தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து அதை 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 வந்து அவர் அறுவடை செஞ்சுக்கிறார். நிறைய இஸ்லாமியர்கள் அவர் கட்சிக்கு போறாங்க, வேல்முருகன் கட்சிக்கு போறாங்க.
முஸ்லீம் அமைப்புகள்ல முன்னால் நிறைய இருந்தாங்க. Indian Union Muslim League, Tamil Nadu Muslim League, S D P, இந்த மாதிரி கட்சிகள் நிறைய இருந்தாங்க. இன்னைக்கு என்னன்னா இந்த bjp ஃபேக்டரை காட்டி இஸ்லாமியர்களுடைய அந்த ரெப்ரசன்டேஷன் ரெப்ரசன்டேஷன் அப்படிங்கிறத திமுக மொத்தமா முடிச்சிட்டாங்க. இன்னைக்கு அந்த பக்கம் பாருங்க bjp இருக்கு, அப்ப நீங்க எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க, இல்லைன்னா நீங்க அவ்வளவுதான். இந்த ஒரு டைலாக்கை வச்சு அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பர்சன்டேஜ் வாக்குகளை எந்த விதமான அலட்டு அலட்டல் இல்லாம வாங்கிட்டு வராங்க. இதை வந்து இஸ்லாமிய மக்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது இன்னைக்கு எந்த முஸ்லீம் கட்சிகளுக்குமே ரெப்ரசன்டேஷன் சரியா கொடுக்கறது இல்லை. ஏன்னா அவங்களுக்குமே வேற ஆப்ஷன் இல்லை. அவங்க எங்க bjp கூட அதிமுக bjp கூட்டணி அப்படிங்கிறதுனால அந்த கூட்டணிக்கு அவங்க போக மாட்டாங்க, போனா அந்த மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த வாய்ப்புகள் அங்கே இல்லை. அப்ப எல்லா கட்சிகளுமே இங்கே தான், எல்லா அமைப்புகள் எல்லாரும் இவங்களை தான் ஆதரிச்சாகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு மோனோபோலியை வந்து ஏற்படுத்திட்டாங்க. இது வந்து யாருக்கு பாதிப்புனா, இஸ்லாமியர்கள் வந்து அரசியல் ரீதியாக சிந்திக்கும் போது ரொம்ப தெளிவாக சிந்திக்கணும். இந்த நாளைக்கு வந்து ஒருவேளை திமுக தோல்வி அடையுது, நாளைக்கு அதிமுக தான் வெற்றி பெறுது, எல்லா முஸ்லீம்களும் நீங்கள் திமுக ஓட்டு போட்டுருக்கீங்க, திமுக தோத்துருச்சு, இப்போ நீங்கள் போய் உங்களோட கோரிக்கைகளை எப்படி போய் நீங்கள் அதிமுக கேட்பீங்க? அப்போ எல்லா முஸ்லீம்களும் வந்து திமுகவுக்கு தான் வாக்களிக்கணும்னா அப்போ எல்லா இந்துக்களும் அதிமுக கூட்டணிக்கு வாக்களிக்கலாம்னு சொல்லி கேட்பதில் என்ன தவறு வந்துடும்? அப்போ மத ரீதியாக முதல்ல வாக்காளர்களை அணி திரட்டக்கூடாது, மத ரீதியாக அணுகவே கூடாது.
அணுகுவதே தவறு.
எலெக்ஷனை தேர்தலை தேர்தலாகத்தான் அணுகணும். இந்த ஒரு கட்சிக்கு தான் நாங்கள் வாக்கு போடுவோம், நாங்கள் சாகிற வரைக்கும் இதுதான் போடுவோங்கிறது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம். அப்படி என்ன ஒன்று உங்களுக்கு அவங்க செஞ்சுட்டாங்க? அதான் என்னோட கேள்வி. அவங்களுக்கு நீங்கள் இவ்வளவு தூரம் நீங்கள் விசுவாசமா இருக்கிறவங்க உங்களுக்கு அவங்க என்ன செஞ்சுட்டாங்க? நீ உங்களை உங்களை வைத்து அவங்க இவ்வளோ வருஷமா ஆட்சி அதிகாரத்தில் இருந்துக்கிறாங்க, எவ்வளோ பணம் சம்பாதிச்சிருக்கிறாங்க, என்னமோ செஞ்சிருக்கிறாங்க, உங்களுக்கு என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத என்னோட கேள்வி.
இப்போ அதிமுகவினுடைய தலைவர்களை விமர்சித்தது Annamalai அவர்கள் விமர்சித்தது. ரெண்டாவது, இப்போ மாவட்ட செயலர்கள் கூட்டத்துல Annamalai யை யாரும் விமர்சிக்க கூடாதுன்னு சொல்லி eps சொன்னது அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த கட்டத்துக்கு அதிமுக பாஜக தொண்டர்களை இனியும், ஏன்னா இந்த கூட்டத்திலேயே நல்லா தெரியுது, சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது அதிகப்படியான கூட்டங்கள் வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் அந்த நேரட்டிவ் செட் பண்ணாங்க, காசு கொடுத்து கூட்டின கூட்டம்ன்ற மாதிரி. ஆனா அதெல்லாம் உடைச்சி பண்ற மாதிரியான விஷயங்கள் தான் இருக்கு. கூட்டம் அவ்வளவு கூட கூடுது. ஸோ ஆதரவு அப்படிங்கிறது பெருகி இருக்கு அப்படிங்கிறத எப்படி வாக்குகளாக மாற்றும்? இன்னும் ஜெல் bjp அதிமுக ஜெல் அப்படிங்கிறது வெற்றியை நோக்கி செல்வதற்கான வாய்ப்பு பிரகாசமா இருக்கா?
இயல்பாகவே அதிமுக bjp கூட்டணிங்கிறது ஒரு இயல்பான ஒரு கூட்டணி தான். அது JAYALALITHA அவர்கள் காலத்தில் இருந்தே. ஏன்னா JAYALALITHA அவர்கள் அதிமுகவை பொறுத்தவரை கடவுள் மறுப்பு கொள்கை, ஆஹ் ஒன்றை குலம் ஒருவர் தேவன் சொன்னாலும் கூட பேசிக்காக அவங்க கடவுள் மறுப்பு கொள்கை தான். அப்போ ஐடியா ஐடியாலஜி ஆமாம் ஆமாம் ஐடியாலஜி அடிப்படையில் bjp க்கு எதிரானவர்களாக அவங்க காட்டிக்கிட்டாலும் திரைமறைவில் கூட்டணி எல்லாமே வச்சுக்குவாங்கன்னு வைங்களேன்.
ஆனா வீட்டுல சாமி கும்பிடுவாங்க, வீட்டுல இருக்கிறவங்களாம் சாமி கும்பிடுவாங்க.
பட் வந்து அதிமுகவை பொறுத்த வரைக்கும் JAYALALITHA அவர்கள் ஒரு சாஃப்ட் ஹிந்துத்துவா லீடர் தான். அதனால ஆட்டோமேட்டிக்காகவே அவங்க bjp க்கு அவங்களுக்கும் பெருசாக சித்தாந்த ரீதியான பெரிய பிரச்சனைகள் அப்படி இப்படிலாம் எதுவும் கிடையாது. எனவே அந்த இரண்டு கட்சியோட வாக்காளர்களுக்கு இடையிலையுமே பெருசாக கருத்தியல் பிரச்சனைகள் அப்படிலாம் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. ஏன்னா அவங்க இயல்பாக சேரக்கூடியவங்க. பட் அதிகார போட்டி அப்படிங்கிறது இருக்குது. உதாரணத்துக்கு கோயம்புத்தூர் ரீஜனில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிமுக ஒரு பெரிய கட்சி, bjp யும் அங்கே வந்து குறிப்பிடத்தக்க செல்வாக்கு இருக்கு. அப்போ அங்கே வந்து யார் வந்து அந்த பகுதிகளை கேப்சர் பண்றது அப்படிங்கிற அந்த அதிகார போட்டியெல்லாம் இருக்கு. இதெல்லாம் ஃபீல்டில் வந்து சில நேரங்கள் சச்சரவுகளை ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு அந்த தொகுதியை வந்து எதுக்கு அந்த கட்சி கொடுத்தீங்க, நாங்கள் வேலை செய்ய மாட்டோம், இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லா கூட்டணியிலையுமே வரும்.
ம் ம் இது எல்லா கூட்டணியிலும் இருக்கிறது.
அந்த மாதிரியான சச்சரவுகள் தான் வருமே தவிர மற்றபடி பெருசா ஒரு ரெண்டு தொண்டர்களுக்கு இடையில ஒரு பெரிய பிரச்சனை வருவது மாதிரி நமக்கு தெரியல.
அதிமுகவை விழுங்கிவிடும் பாஜக, திருமாவளவன் அவர்களுடைய பார்வை. ஏன்னா வேற கூட்டணியில் இருக்காரு, ஆனா அதிமுகவுக்கான கரிசனத்தை காட்டுறாரு. இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு?
அதாவது அவரு சொல்றது ஒரு பக்கம் நம்ம வச்சுக்குவோம். இப்போ இவ்வளோ நாள் கால இவ்வளோ நாள் அதிமுக bjp கூட்டணி தான் வச்சிருந்தாங்க. இப்போ வந்து அதிமுகவை bjp விழுங்கிடுச்சான்னு நம்ம பார்க்கும்போது விழுங்க முடியல, விழுங்க முடியல. இது வரைக்கும் அது பிராக்டிக்கலா அவர் அவருடைய கவலைகளை சொல்லியிருக்கிறாரு. திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அதிமுக ஒரு கட்சி இருக்கணும்னு அவர் விரும்புறாரு. இப்போ நம்மளும் நானும் இப்போ அதே ஸ்டாண்டு தான் நான் சொல்றேன். அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்கணும், திமுகங்கிற ஒரு கட்சி இருக்கணும், அதிமுக இருக்கணும். அதான் Tamil Nadu க்கு நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால அந்த கருத்தை நான் சொல்றேன். அதே போல அவரும் அதே ஒரு ஆங்கிள் இருந்து அவர் சொல்றாரு. முதல்ல அவர் அதிமுக மீது உள்ள ஒரு பற்று காரணமாக தான் அந்த கருத்தை சொல்றாருன்னு நம்ம எடுத்துக்கணும், அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும்.
அப்படிதான் எடுத்துக்கணும்.
அடுத்ததாக ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரு அவரு. என்னதான் இருந்தாலும் bjp ங்கிறது ஒரு கட்சி, அதிமுக ஒரு வேற ஒரு கட்சி தான். இரட்டை இலைக்கு ஓட்டு போட்டவங்க வேற எந்த சின்னத்துக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அப்ப இரட்டை இலையை வலுப்படுத்த வேண்டியதான் அதிமுக தொண்டர்களுடைய ஒரு நோக்கமாக இருக்கணும், தலைவர்களுடைய நோக்கமாக இருக்கணும். அவர்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா வட இந்தியாவுல
நீங்க சொல்ற நீங்க சொல்ற இந்த விமர்சனங்கள் எல்லாம் திமுக கூட்டணியில் இருக்கிற விசிகாவுக்கும் பொருந்துமே.
நம்ம எல்லாத்துக்குமே
ஏன்னா பல பிரச்சனைகள்ல அவர் பேச்சே கொடுக்கறது இல்ல, பல பிரச்சனைகளை சார்பா பேசுற, கிட்டத்தட்ட திமுக காரணா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கே அவர் கோபப்பட்டாரு, என்ன எப்படி நீங்க இப்படி கேட்கலான்ற மாதிரி. ஆனா அவர் அப்படிதான் நடந்துக்கிறாருன்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது. அப்ப இவர் என்ன குற்றச்சாட்டு அதிமுக மேல வைக்கிறாரோ அதே போலதான் விசிகா இப்போ நிலைமையில இருக்கு அப்படிங்கிறது. அப்போ உங்க தங்கள் கட்சியை அவர் விட்டு கொடுத்துட்டாரான்ற கேள்வியும் அங்க வருது இல்ல.
Tamil Nadu டை பொறுத்த வரைக்கும் யதார்த்தம் என்னன்னா, திமுக கூட்டணியில் இருந்தீங்கன்னா நீங்க திமுகவை எதிர்த்து எதுவுமே பேச முடியாது, பேசக்கூடாது பேசக்கூடாது பேச முடியாது. அவங்க தவறே செஞ்சாலும் நீங்க அதை விமர்சிக்க முடியாது. ஏன்னா அந்த கட்சிகள் அவங்க தான் பெரிய கட்சி, அப்படிதான் ஒரு சிஸ்டம் இருக்கு Tamil Nadu ல.
அதுதான் சமூக நீதி, அதுதான் ஜனநாயகம்.
அவங்க எதிர்த்து பேச முடியாது, பேசவும் கூடாதுன்னு வைங்களேன். இப்ப அதிமுகவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அந்த கூட்டணிக்கு உள்ளவர்கள் யாரும் பெருசா அதிமுக ஆட்சி அதிகாரத்தில் இப்ப இல்லை. இப்ப எதிர்கட்சியாக இருக்கும்போது அதை பெருசா விமர்சிக்க வேணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ மத்தியில வந்து கடைசியாக வந்து ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்ட போது கூட அதிமுக அதனை எதிர்த்து தான் வாக்களிச்சாங்க. எனவே வந்து அதிமுகவை பொறுத்தவரைக்கும் அவங்க ஸ்டாண்ட்ல கரெக்டாக இருக்கிறாங்க. bjp யோட வந்து ஒன்லி தேர்தல் கூட்டணி தான், கொள்கை கூட்டணி இல்லை அப்படிங்கிறதுல அவங்க தெளிவாக இருக்கிறாங்க.
மிக்க நன்றி இஸ்மாயில் கருத்துக்களுக்கு.
நன்றி ராமகிருஷ்ணன்.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம், இணைந்திருங்கள். நன்றி.